ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Le Castle Inn சுந்தரி மஹால். இந்த பிளேஸ் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா சேலம் டு கோயம்புத்தூர் போகிற ஹைவேல Perundurai க்கு பக்கத்தில் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே ஃபெஸ்டிவல் டைமில் ஏதோ ஒரு லீவ் டைமில் கூட வந்து நம்ம ஃபேமிலியாகவும் தங்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸாகவும் வந்து தங்கலாம். எல்லா ஃபேமிலி ரூம்ஸும் அவைலபிள், ஃப்ரெண்ட்ஸோடு வந்து தங்குறதுக்கும் ரூம்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது இங்கே. இந்த ரெசார்ட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இங்கே ப்ளே கிரவுண்ட் இருக்குது, ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அப்புறம் சில்ட்ரன்ஸை கூட்டிகிட்டு வந்தால் அவங்க நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. இங்கே கேம்ப் ஃபயர் கூட இருக்குது, சின்ன மீட்டிங் ஹால் ஒன்று இருக்குது. ஃபேமிலியில் சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ்லாம் கூட இங்கே கொண்டு வந்து வச்சுக்கலாம். இங்கே ப்ளே கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் இருக்குது, வாலிபால், ஃபுட்பால், செட்டில் கோர்ட் இருக்குது. ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஒன் டே ஸ்டே பண்ணுறதுக்கு இந்த இடம் கரெக்டாக இருக்கும்.